உலகமே வியக்கிற வண்ணம் மேல இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் எல்லாம் அப்படியே மலர் மாலை பொழிய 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 செந்தாமர குளத்துல இருந்து வந்தாளாம் அம்பிகை. அதனால அவளுக்கு தடாதகை பிராட்டியார்னு பேரு. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை பார்த்த கணம் தன்னுடைய மூன்றாம் தனத்தை இழந்து பெண்ணாக மாறிய அந்த மீனாட்சியின் அந்த ஒரு நொடி. மதுரைக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு சிறப்பு தெரியுமா? வேற எந்த கோயிலும் இப்படி சிவனை அலங்காரம் பண்ணி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. எப்படி பட்டு பீதாம்பரத்தோடு மகாவிஷ்ணு தன்னை அலங்கரித்துக் கொள்வாரோ அதுக்கு ஒருபடி இணையாக சொக்க வைக்கும் அழகில் சொக்கி போக வைக்கிற அளவுக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார் இங்கு சோமசுந்தர கடவுள். பெண்ணை கையாள தெரிந்த மனிதர்கள் தான் உலகத்தில் ஜெயிப்பார்கள். பெண்ணை கொண்டாடக்கூடிய மனிதர்கள் தான் உலகத்தில் ஜெயிப்பார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சி சோமசுந்தர கடவுளாகிய அந்த சொக்கநாதரும் மீனாட்சியும் மட்டும்தான். உலகமே வியக்கிற வண்ணம் மேல இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் எல்லாம் அப்படியே மலர் மாலை பொழிய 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 சந்தோஷ நர்த்தன ஒரு நடையை வந்து அப்படியே அந்த குழந்தை மெல்ல அடி எடுத்து வைக்கிறான். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுக்கை சிரித்திருந்தாள். அந்த மாதிரி வேற எதுவுமே இணையில்லை அந்த அழகிற்கு. அப்படி ஒரு கண்ணு, அப்படி ஒரு வசீகரம், அப்படி ஒரு ஆனந்தம். பாத்திர மாத்திரத்தில் இன்னொரு தடவை பாத்திர மாட்டோமா, அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டோமா? அப்ப அங்க இருந்தவர்கள்லாம் தேவர்களாக ஆகி விட்டார்களாமா. எப்ப தேவர்களாக ஆவாங்க? தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கும். ரெண்டு வேறுபாடு. ஒண்ணு வந்து நம்ம எல்லாம் கண்ணை சிமிட்டுவோம், தேவர்கள் கண்ணை சிமிட்ட மாட்டாங்க. அப்போ நம்ம ஒருத்தவங்களை வியந்து பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? கண்ணை சிமிட்டுவோமா? அப்படியே கண்ணை வைக்காம பாரு, இம மூடாம பார்த்துட்டு இருக்க பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி மீனாட்சியோட அந்த கண் அழக பார்த்தே மத்தவங்களால கண் சிமிட்ட முடியலையா. இன்பமெல்லாம் தருவாள் அவள், எண்ணமெல்லாம் நிறைவாள் அப்படின்ற மாதிரி அவ்வளவு இன்பம், அவ்வளவு இன்பம், ஆறா இன்பம், ஆறாமும் ஆறா இன்பம் அருளும் அமுதே போற்றி போற்றின்னு திருவாசகத்தை சொல்ற மாதிரி ஆறா இன்பம், அது அடங்காத இன்பம் பெருகி ஒழியுது ஒவ்வொரு மனிதர்களிடமும். குழந்தை கிடைக்குமான்னு ஏங்குன அந்த ஒருத்திக்கு தெய்வமே குழந்தையா கிடைக்கும் போது வேற ஏதாவது தோணுமா? எதையாவது யோசிக்க தோணுமா? அதுவும் இப்படி பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு அழகு, பார்க்க பார்க்க வியக்க வைக்கிற ஒரு அறிவு. அப்படியே சிரிச்சுக்கிட்டு அந்த குட்டி குழந்தை எல்லார்ட்டையும் கையை ஆட்டி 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 வந்து உட்காரும் போது காஞ்சன மாலைக்கு கையும் ஓடல காலும் ஓடல. மலையத்துவ பாண்டியனுக்கு கண்ணுல இந்த மூன்று தனங்களோடு இருக்கக்கூடிய குழந்தைதான் கண்ணில் பட்டது. குழந்தையோட அழகு தெரியல, குழந்தையோட நளினம் தெரியல, குழந்தையோடைய அபரிவிதமான ஒரு ஆற்றல் தெரியவில்லை.
ஏன் தெரியணும்? அது என் குழந்தை வந்தாச்சு, என் கைக்கு வந்தாச்சு. ஆனா என் குழந்தைய நான் எப்படி பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும், இப்படி ஒண்ணு இருக்கே, இதோட குழந்தைன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். இத்தனை நாள் நான் ஏங்கி ஏங்கி தவமா தவம் இருந்து இத்தனை யாகம் பண்ணி இவ்வளவு வேள்வி பண்ணி உட்கார்ந்து உன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரே ஒரு மழலை செல்வம் கொடுப்பான்னு கையேந்தி பிச்சை கேட்கும் போது இப்படி ஒரு குழந்தையை கொடுத்துருக்கேயே ஈசான்னு அழ ஆரம்பிச்சிட்டான். அங்கிருந்து ஒரு அசிறுதி ஒலிக்க ஆரம்பித்தது. மலையத்துவச பாண்டியனே, கவலை கொள்ள வேண்டாம். ஆணுக்கு ஆண் நிகராக பெண்ணுக்கு பெண்ணாய் ஆணுக்கு ஆணாய் இந்த குழந்தையை நீ வளர். ஒரு ஆண் குழந்தைக்கு என்னவெல்லாம் வித்தைகள் சொல்லி கொடுப்பாயோ, ஒரு ஆண் குழந்தைக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுப்பாயோ, பட்டத்தை ஆள்வதற்கு ஒரு ஆணிற்கு என்ன மாதிரியாக நீங்கள் தகுதிப்படுத்துவாயோ, அத்துணை தகுதியும் இந்த குழந்தைக்கு நீ செய்வாயாக அப்படின்னு ஒரு அசிதி ஒலிக்குது. தடாதகை அப்படின்ற ஞாபகம். ஏன்னா தடம், தடாதகம்னா ஒரு தாமரை குளம், செந்தாமர குளத்துல இருந்து வந்தாளாம் அம்பிகை. அதனால அவளுக்கு தடாதகை பிராட்டியார்னு பேரு. பாக்குற மாதத்திலே அடுத்தவங்களை அப்படியே அங்கத்துல உட்கார வச்சுப்பாளாம். பார்த்தோன்னே டக்குன்னு சில பேரை நம்ம பார்த்தோன்னா நம்ம மனசை விட்டு போகவே மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். சில பேரை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அழகு இருக்கும். சில பேரை பார்த்தா அவங்க பிசிக்கலா அழகா தெரிவாங்க, சில பேரை பார்த்தா அவங்க முகம் அழகாக தெரியும், சில பேரை பார்த்தா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அழகாக தெரியும். ஆனா மீனாட்சிக்கு எல்லாமே அழகா தெரிஞ்சதாம். அதனாலதான் அவளுக்கு அங் அயற்கண்ணி, அங்கையற்கண்ணின் பேர். அயர்ந்து கூட அந்த பக்கம் இந்த பக்கம் வேற கண்ணியை பார்த்த முடியாதான், அவளை மட்டும்தான் பார்க்க முடியாமா. அசந்து கூட வேற யாரையும் பார்த்த முடியாதான். அந்த அளவுக்கு மீனாட்சிய பாக்குறதுக்குன்னே உலகம் எல்லாம் உட்கார்ந்து இருந்தனால அவளுக்கு அங்கயற்கண்ணின்னு பேரு. அல்ல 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 பார்த்துக்கிட்டே பார்த்து பார்த்து கண்ணுக்கு பத்தலையாமா. இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணுன்ற மாதிரியான தன்மையில் பிறந்த கூடிய குழந்தையாக இருந்தனால்தான் அவளுக்கு அங்கயற்கண்ணி தடாதகை பிராட்டி என்று பெயர் நாமம் இடப்பட்டது. தடாதகை பேருக்கு தகுந்த மாதிரி அப்படி அப்படி ஒரு ஆளுமை, அப்படி ஒரு வீரம், ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னத முத முதல்ல சொல்லி காட்டின ஒரு ஒரு நாடு உண்டென்றில் அது தமிழ்நாடு தான். ஒரு இடம் ஒழுக்குனா அது மதுரையம்பதி தான். அதை நிகழ்த்தி காட்டியவர் யாரு அப்படின்னா மலையத்துவசன் பாண்டியன் தான். அதை முன்னிறுத்தியவள் யாரு என்றால் அது மீனாட்சி தான். ஆணுக்கு ஆணாய் பெண்ணுக்கு பெண்ணாய் வாழ்வித்த என்ன, கஜவித்த என்ன, போர்வித்த என்ன, எல்லா வித்தையும் கட்சி கொண்டு முடிந்தாகிவிட்டது. பட்டத்து அரசியாகவோ பட்டத்து அரசனாகவோ ஆக வேண்டும் என்றால் அதற்கு சில நியதிகள் உண்டு. அதற்கு முன்னாடி ஊர்வலம் போயிட்டு வரணும். மக்கள் எல்லாம் வந்து அவர்களை இது பண்ணும். மக்களோடு மக்களாய் பழக வேண்டும். பழகி மக்களோட குறைய தெரிஞ்சுக்கணும். சும்மா அரண்மனையில மட்டும் உட்காந்துட்டு ஆஹ் இருக்கிற கஜானா இருக்க பணத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு நகையா போட்டுட்டு இருக்கிறது மட்டும் மன்னர் கலகல்ல. அந்த காலத்து மன்னர்கள் அப்படி பண்ணல. மக்களோடு மக்களாக ஏந்தி மக்களோட மனதில் யார் இடம் பிடிக்கிறாரோ அவர்களைத்தான் மணிமகுடம் சூட்டக்கூடிய ஒரு மக்களாட்சியாகத்தான் இருந்தது மதுரையம்பதியில். இப்போ வரைக்கும் அவளுடைய ஆட்சி அப்படித்தான் இருக்கிறது.
மீனாட்சி போறா. போகும்போது எல்லாருக்கும் ஒரு என்ன இவ பொம்பளை தானே, எல்லாருக்கும் வரத்தானே செய்யும். ஒவ்வொரு மன்னரா வெற்றி கொள்றா. ஒவ்வொரு விஷயத்தில் வாள்ல இருக்கிறவனும் வாள்ல ஜெயிக்கிறா, கதம்ல இருக்கிறவன் கதம் ஜெயிக்கலாம், வில்லம் போச்சிருக்கியா வா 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 போட்டிக்கு வா வா வான்னு கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் ஜெயிக்கிறா. ஜெயிச்சு முடிச்சுட்டு அம்மா கிட்ட சொல்றா, நான் திக்விஜயம் போக போறேன், நீ பட்டத்து ராணியாக நீ முடிசூட்டி கொள்ள வேண்டும் என்றால் இதுவே போதும், இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டாச்சு. மீனாட்சி அம்பாளுக்கு பட்டாபிஷேகம் மலையத்துவ பாண்டியனின் தலைமையில் அகத்திய பெருமானின் ஆசியோடு மீனாட்சிக்கு மிகச்சிறந்த முறையில் பட்டாபிஷேகம் செய்து மீனாட்சி என்ற திருநாமமும் சூட்டப்பட்டது. ஏன்னா எப்பயுமே பட்டாபிஷேகம் செய்யும் போது வரக்கூடிய திருநாமம் தான் அவர்களுடைய தகுதி அறிந்து கொடுக்கப்படக்கூடிய திருநாமம். அதனால்தான் ஒவ்வொரு மன்னருக்கும் அந்த பட்டம் அப்படின்றது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பொன்வெட் கல்வெட்டுல ஏறி பொறிச்சு வச்சுக்கிட்டாங்க. நம்மளுக்கே அப்படித்தானே, பட்டம் கொடுத்தா நம்ம அப்படியே தலைகீழா மாறிடுவோம். எல்லா மனதரும் அந்த பாராட்டிற்கு தான் இயங்கிறது. ஆனால் அந்த பாராட்டிற்கு நாம் தகுதியானவர்களா என்பதை நமக்கு கொடுக்கப்படக்கூடிய பட்டம் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்படி அகத்தீசனால் கொடுக்கப்பட்ட பட்டம் தான் மீனாட்சி என்ற நாமம். பட்டாபிஷேகம் இனிதே மலையத்துவஜ பாண்டியனுடைய அருளாசியால் பட்டத்து யானைகள் தன்னுடைய பொற்குடங்களால் கொண்டு வந்து நீரை வாரி சொரிந்து இந்த பக்கம் கலைமகளும் மலைமகளும் என்ன பண்றதுன்னு தெரியல நிக்கிறாங்களா அம்பிகை பக்கத்துல. இப்படி திரும்பி ஏதாவது சொல்லிட மாட்டாளா, உடனே செஞ்சிடலாம் அப்படின்னு. கலைமகளும் அலைமகளும் சூழ தன்னுடைய சாம்ராஜ்யத்திற்கு தானே தலைவியாக முடிசூட்டி கொண்டு அப்படி ராஜ சிம்மாசனத்துல அம்பிகை அப்படி எழுந்தறிய தருணம் வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அப்படி இருந்தாலாம் அம்பிகை. அப்ப வரும்போது திக்விஜயம் போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற அம்பாள். அம்மாக்கு இங்க அப்படியே வயிற்றுல புளிய கரைக்குது. எப்பயுமே இந்த எல்லாமே அறிவாளியா இருக்கு பாத்தீங்களா, அந்த புள்ளைய சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த அப்படியே இந்த இடைவெளியில மலையத்துவஜனுக்கும் உடம்பு முடியாம படுத்தாச்சு. ஏன் இந்திர விழா நடத்தல, அதனாலதான் வந்து அப்பா படுத்து விட்டார் என்று ஊர் மக்கள் பேசிய சொல் அவள் காதுல வந்து விழுந்தது. ஏன்னா மக்களாட்சின்னு வந்தப்புறம் அங்க எதுக்கு ஒத்தரை கொண்டாட வேண்டும்? மீனாட்சி ஆட்சி மக்களாட்சி, அன்றிலிருந்து இன்று வரை அவள்தான் ஆட்சி புரிகிறார். மக்கள் மனதில் அவள் ஆட்சி புரிகிறார். மக்கள் மனதை பிடிப்பதுதானே மக்களாட்சி, வேற ஏதாவதா? மக்கள் மனதை கவரும் ஆட்சி தான் மக்களாட்சி. மீனாட்சி எல்லார் மனசையும் கவர்ந்தா. பிறக்கிற ஏன் வயிற்றுல இருக்கிற குழந்தையோட மனசை கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு மீனாட்சியுடைய ஒரு அரசாங்கம், ஒரு ஆளுமை, ஒரு அரசியல் அப்படி இருந்ததாகத்தான் மதுரை நூல்கள் எல்லாமே சுட்டி காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படியே வந்தோன்னா அம்மாட்ட சொன்னோடனே கோவம் வருது. யாரு? இந்திரனா? இந்திரன் தான் வந்து விழா எடுக்காதனால இப்படி பண்ணிட்டான், மழை வராம பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்ப நான் போய் இந்திரனை வென்றுட்டு வரேன் அப்படின்னு மீனாட்சி கிளம்புறா. அம்மா வந்து புடிச்சு வைக்கிறா. ஏற்கனவே நீ அடங்க மாட்டேங்கிற, ஏற்கனவே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற, ஏற்கனவே நீ கொஞ்சம் அண்ட பகிரண்ட பிரம்மாண்டமா இருக்க, உன்னை எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் டெய்லி டெய்லி நீ ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இழுத்துட்டு வந்துருவியே. நம்ம அம்மாலாம் சில சமயம் சொல்லுவாங்க, இந்த பேசாத குழந்தையெல்லாம் அந்த மூணு வயசு வரைக்கும் பேசாட்டி ஐயோ என் பிள்ளை பேசலை பேசலம்பாங்க. அது பேசிச்சுன்னா இது வாயை மூடாதான்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு அது புள்ள பேசும். அந்த மாதிரி குழந்தை வேணும் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்ட காஞ்சன மாலைக்கு இப்ப ஏன்டா நம்ம குழந்தை கேட்டோம், இப்படி ஒரு தடாதகை பிராட்டி வந்து ஒரு அடங்கா பிடாரியா உட்காந்துருக்கேன், நான் எப்படி சமாளிக்க போறேன்னு அம்மாவுக்கு கவலை வந்துருச்சு. அம்மா சொல்றா, கெஞ்சுறா, அம்மா தாயே தயவு செஞ்சு கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா பொம்பளை பிள்ளையா நடந்துக்கும். அப்போ உடனே வாள் எடுக்கிறா மீனாட்சி, அது எப்படி நீ என்ன பொம்பளை பிள்ளையா நடந்துக்கோன்னு சொல்லுவ, அங்க உள்ள என்ன இருக்கு? ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி சமயம் இருக்கும்போது அது என்ன? அது ஆணாக உருவகிக்க முடியுமா, பெண்ணாக உருவகிக்க முடியுமா? எதையோடு எதை ஒப்பிட முடியும்? பரபிரம்ம ஸ்வரூபம் அல்லவா அங்கு நின்று கொண்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் நம்ம அம்மா தானே, அவங்களுக்கு இருக்க அந்த சிற்றறிவு தானே இருக்கும். நான் திக்விஜயம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அம்மா உனக்கு வயசாயிடுச்சு, உன் வயசுல இருக்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க, நீ எப்பதான் கல்யாணம் பண்ணிக்குவ? தயவு செஞ்சு கல்யாணம் பண்றதுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒத்துழைப்பை கொடு. நீ இப்படியே போரு போருன்னு போயிட்டு இருந்தேன்னா என் பொழப்பு என்னத்துக்காருது? அப்புறம் ஊர்ல எல்லாரும் உன்னை நான் ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்ல மாட்டாங்களான்னு அம்மாவுக்கு ஒரே ஏக்கம் வருது. உடனே மீனாட்சி சொல்றா, சரி திக்விஜயம் முடிச்சுட்டு வந்து கல்யாணத்தை பத்தி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்து சுமதி வா அப்படின்னா கிளம்பி வந்துட்டா சுமதி, அவளுடைய படை சேனாதிபதி. சுமதியோட புறப்பட்டாச்சு. போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இப்பதான் இந்த இடத்துல ஞாபகம் வர வச்சுக்கணும், தனஞ்சயன் சொல்லப்பட்டு சொக்கநாத கடவுள் தான் இவர்களுடைய வம்சாவளியாக குலதெய்வமாக கொண்டாடப்பட்டு வருகிற அந்த சிவபெருமானை லிங்க வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமானிடம் போய் அருளாசி வழங்கி அருளாசி கேட்டு விட்டு நிற்கும் போது அப்படியே சிவபெருமான் தள்ள இருந்து டொயங்கன்னு ஒரு தாமரை பூ மீனாட்சி வந்தா கொடுக்காம இருப்பாரா? அவர் கேட்கறதே அதுதான், எப்படா உன்னை பாத்திர மாட்டோம் அல்லவா அந்த கணம் தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த முழுமை அந்த முழுமையோட சேர்வதற்கு மட்டும்தானே தவித்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் அதற்குத்தானே தவம் இருக்கிறது. மீனாட்சி போய் நின்று சொக்கநாதான்னு சொல்றதுக்குள்ள சொக்கி அப்படி விழுந்து தலையில இருக்க பூவை கொடுத்துட்டாரு மீனாட்சி கையில. எடுத்துட்டு போயிட்டா தாமரை. இது ஒரு பூ போதும், ஓகே நன்றி, பிளஸ் பண்ணிட்டியா, thank you. நம்மளாம் அப்படிதான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. மீனாட்சி வந்து கிளம்பியாச்சு திக்விஜயத்துக்கு. முதல்ல போறா, இந்திரன் வா உன்னை அடிச்சாச்சு, இந்த பக்கம் வாயு வா, இந்த பக்கம் அக்னி வா, இந்த பக்கம் யமா அம்மா என்னை விட்டுருமா, நீ என்னை ஏதாவது பண்ணேன்னா இந்த உலகத்துல இருக்க மக்களுடைய இது பிரச்சனை ஆயிடும், அதனால நீ என்ன சொன்னாலும் நான் ஆமேன் போட்டு உன் பின்னாடியே ஓடி வந்துடுறேன், என்கிட்ட வராத நானும் உன்கிட்ட வர்றேன்னு சரணாகதி அடைஞ்சாச்சு யமன். அவனையும் கூட்டு போயாச்சு இந்த பக்கம். இந்த பக்கம் நிறுதியா தாயே உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் இல்லைன்னு கீழே விழுந்தாச்சு.
அக்னியும் வாயு மட்டும் கொஞ்சம் அப்படியே அவங்களுடைய இதெல்லாம் காட்டிட்டு இருக்கும்போது அவர்களையும் இந்த ஒரு மலர் கொண்டு அடக்கி ஆண்டு நேரா போறா அம்பிகை. தேவலோகம் தாண்டி, இந்திரலோகம் தாண்டி, பிரம்மலோகம் தாண்டி, வைகுண்டம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய கைலாயத்தை நோக்கி பாடிருக்கிற அம்மாக்கு இங்க கதி கலங்கி போச்சு. ஐயோ, சிவபெருமானோட சண்டை போட போறதா? உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? இந்த எல்லாத்தையும் கொடுக்கறதே அவர் தான், அவர்கிட்ட போய் நீ சண்டை போடலாமா? என்னதான் நீ மனசுல நினைச்சிட்டு இருக்கியோ தெரியலன்னு சொல்லி அம்மா இங்க சொல்றா. அதெல்லாம் கிடையாது. சண்டைன்னு வந்துட்டா அது புருஷனா இருந்தா என்ன, பொண்டாட்டியா இருந்தாலும் அது யாரா இருந்தாலும் சண்டை சண்டை தான். நாங்கெல்லாம் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம்னு சொல்லி மீனாட்சி அப்படியே போயிட்டு இருக்கா. செங்கையில் மான் தூக்கி அப்படி கழுத்துல பாம்போடு ஜடாமுடியோடு இருக்கக்கூடிய அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை பார்த்த கணம் தன்னுடைய மூன்றாம் தனத்தை இழந்து பெண்ணாக மாறிய அந்த மீனாட்சியின் அந்த ஒரு நொடி வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கான ஒரு விடை. ஒன்னும் நடக்கலாங்க. நேரா எதிரெதிரா அங்க இருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுளான சொக்க வைக்கக்கூடிய கடவுளாலாம் இல்லை அவர். ஜடாமுடி தரித்திருக்கிறார், கையில் மான் வைத்திருக்கிறார், இந்த பக்கம் உடுக்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாம்பு, கொத்துற மாதிரி விஷயம் இருக்கிற ஒரு பாம்பு, நெத்தி ஃபுல்லா சுடுகாட்டு விபூதி. அழகுக்கு அப்பாற்பட்டதுதான் அன்பு என்பதை புரிந்து கொண்ட தம்பதியர்கள் தான் மனசு ஒத்த தம்பதியார வாழ்வார்கள். அதற்கு மீனாட்சியும் சொக்கநாதரும் தான் முழு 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 உதாரணம். அம்பிகையும் சிவனும் தான் முழு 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 உதாரணம். அதை காட்டுவதற்கு தான் இந்த மாதிரியான வடிவங்கள், வேற ஒன்றும் இல்லை. ஏன் திடீர்னு வந்து சிவன் நினைச்சிருந்தா நல்லா அழகா எப்பயும் போல நம்ம மிஸ்டர் விஷ்ணு மாதிரி அழகா எப்பயுமே பட்டு பீதாம்பரத்தோடு தங்க தட்டாளத்துல உட்காந்துருக்கலாமே, ஏன் போய் சுடுகாட்டுல உட்காந்துருக்கணும்? சுடுகாட்டுல உட்காந்தா ஏதாவது ஆயிடுமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு பேரை கேட்கறா, நல்லா இருக்கே, ஐ ஸ்டைலிஷான நேமா இருக்கே, ஓகே டன், கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லை இன்னொரு விஷயம் இருக்கு, முன்னம் அவனின் நாமம் கேட்டால் அவனை பத்தி நாலு பேர் பேசுறது. எப்பயுமே நாலு பேர் நல்லா பேசிட்டா உடனே அவ்வளவுதான் சூப்பர் அப்படின்ற மாதிரி நம்ம சர்டிபிகேட் கொடுத்துருவோம். அந்த மாதிரி நாலு பேர் அவங்கள பத்தி நல்ல விதமா பேசுறது, அவ்வளோ அறிவு இருந்தா தான் நாலு பேர் பேச முடியும். அப்ப முதல்ல என்ன பண்ணுவா ஒரு பெண்? அறிவுக்கு மயங்குவாள். அதுதான் பிரம்மஸ்வரூபம். அந்த அறிவு அப்படியே தாண்டி மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கண்டால், அப்படியே அழகா ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய பையன் நல்லா ஜிம் பாடி அப்படி வந்து நின்னா எந்த பொண்ணு வேணான்னு சொல்லுவா? மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கண்டால் பின்னே அவனின் ஆரூர் கேட்டால். இத தமிழ் ரொம்ப அழகுங்க, பேச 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 இனிக்கக்கூடிய மொழி தமிழ். இந்த ஆரூரை ரெண்டா பிரிக்கலாம். நீதான் என்னோட உயிர்னு என்னைக்கு ஒரு பொண்ணு காதால ஒருத்தன் சொல்றதை கேட்டுட்டாலோ அன்னைக்கே சாப்டர் க்ளோஸ், வேற ஒன்றும் வேணாம். பொண்ணை ஈஸியா மடக்கிடலாம். இந்த காசுக்கு இந்த பணத்துக்கு இந்த அழகுக்கெல்லாம் மயங்கவே மாட்டா. அன்புக்கு மட்டும்தான் பெண் கட்டுப்படுவாள். பெண்ணை கையாள தெரிந்த மனிதர்கள் தான் உலகத்தில் ஜெயிப்பார்கள். பெண்ணை கொண்டாடக்கூடிய மனிதர்கள் தான் உலகத்தில் ஜெயிப்பார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சி சோமசுந்தர கடவுளாகிய அந்த சொக்கநாதரும், அதற்கு ஒரே ஒரு காட்சி மீனாட்சியும் மட்டும்தான். எப்பயுமே மீனாட்சி கோவில்ல போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டு தான் அங்க போய் சொக்கநாதருக்கே போய் வழிபாடு பண்ணணும். யாராவது விடுவாங்களா? முதல்ல என்ன பாரு, மனைவிக்கு மரியாதை கொடுத்த ஒரு இடம்தான் மதுரை. மண்ணுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, பெண்ணுக்கு மரியாதை, பொருளுக்கு மரியாதை. அதனால்தான் அங்க உயிருக்கும் மரியாதை. சோ மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய இந்த தனம் தாண்டி அடுத்து என்ன பண்றா? பெயர்த்தும் அவளுக்கே பிச்சியானால் அன்னையும் அத்தனையும் அன்றே மறந்தாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அங்க பொன் பேசாது, பொருள் பேசாது, அழகு பேசாது, நீதான் என் உயிர்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை என்று ஒரு பெண் கேட்கிறாரோ அன்று அங்கு அழகு வராது, அன்று அங்கு படிப்பு வராது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் உனக்கு நான் இருக்கேன்ற நம்பிக்கை தானே தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தலைவனாக அடுத்த நிலைப்பாடாக இருக்கக்கூடியவராக அமர்ந்திருக்கிறார் இந்த சிவம் பெருமான். சிவம் அப்படின்னாலே ஒண்ணுமே இல்லைங்க, அங்க வெறும் விஷயம் மங்களம்னு பொருள். எல்லாருக்கும் கோபம் வரும் நிறைய வந்து இப்படி ஜடாமுடியோட எவ்வளோ அழகு ஆத்தா, எவ்வளோ அழகு, அவளுக்கு போய் இந்த மாதிரி ஒரு புருஷனா, இந்த மாதிரி ஒரு ஆளா அப்படின்னு நிறைய பேர்ல கோவப்படுவாங்களாம். ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லாம சொக்கி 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 போய் விழக்கூடிய தன்மையை காட்டக்கூடிய ஒரே இடம் என்னன்னா சொக்கநாதர் கோவில் தான். நான் சொன்னேன்ல, மதுரைக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு சிறப்பு தெரியுமா? வேற எந்த கோவிலும் இப்படி சிவனை அலங்காரம் பண்ணி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அம்பிகை அலங்காரம் பார்த்திருப்போம், போனா போது ஐயோ பாவம் அந்த சிவனை ஒரு நாலு வில்வத்தை போட்டோமா, தலைவலியா தண்ணியை ஊத்துனோமா, ரெண்டு விபூதியை போட்டோமா, பட்டையை அடிச்சு விட்டோமா, அமுச்சு விட்டோமான்னு அமுச்சு விட்டுருவாங்க. ஆனா இங்க மட்டும்தான் எப்படி பட்டு பீதாம்பரத்தோடு மகாவிஷ்ணு தன்னை அலங்கரித்துக் கொள்வாரோ அதுக்கு ஒருபடி இணையாக சொக்க வைக்கும் அழகில் சொக்கி போக வைக்கிற அளவுக்கு தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார் இங்கு சோமசுந்தர கடவுள் மதுரையம்பதியில். அப்ப மீனாட்சியை வந்து அப்படி தன்னுடைய கடைக்கண் பார்வையாக நெற்றிக்கண் பார்வையில பாக்குறாரு. முதல்ல கடைக்கண் பார்வை பார்க்கும்போது கோவப்படுறா உம் அப்படின்னு. உள்ள இருந்து அந்த நெற்றிக்கண் பார்வை, நான் தான் உனக்கு, நீ தான் எனக்கு, உன்னில் நான் நிறைவும் என்னில் நீ நிறைவும், வினாடி துகள் ஒன்று போதுமே அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. பார்க்கிற பார்வையில் அவளுடைய அகம்பாவம் ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் தனங்கள் அப்படியே அழிந்து போகக்கூடியதாக இருக்கிறது. இரண்டு தனங்களோடு கூடிய பெண்மைத்தனத்தோடு நளினமான மீனாட்சியாக நகர்ந்து போகிறார். நன்றி, வணக்கம்.